வணக்கம். ஆண்களின் மார்பில் அதிக முடி இருந்தால், ஆண்களின் மார்பு பகுதியில் அதிகம் முடி இருந்தால் அவர்களுக்கு பாலுணர்வு எண்ணம் அதிகம் இருக்கும் என்று சாமுத்திரிகா லட்சணம் தெரிவித்துள்ளது. பெண்களின் உடல் அமைப்பை பார்த்து சாமுத்திரிகா லட்சணம் தெரிந்து கொண்டவர்கள் ஆண்களை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். செல்வம் பெருகும். ஆண்களின் தலையானது உயர்ந்தோ பருத்தோ இருந்தால் அதிக செல்வம் இருக்குமாம். தலையின் நரம்புகள் புடைத்திருப்பின் தந்திரமாம். தலையின் பின்பகுதி புடைத்திருப்பின் அறிவாளியாக இருப்பார்கள். அதேபோல் அகலமான எடுப்பான உயர்ந்த நெற்றி அமைந்திருப்பின் ஞானமும் செல்வமும் உண்டு. நெற்றியில் பல ரேகைகள் இருப்பின் அதிர்ஷ்டம் உண்டாகும். நெற்றியில் ரேகை இல்லாதிருப்பின் ஆயுள் குறையும். நெற்றியில் வியர்வை வருமாயின் அதிர்ஷ்டமாகும். உலகை ஆளும் ஆண். ஆண்களின் கண்கள் சிவந்து விசாலமான யானைக்கண் போல் இருந்தால் உலகை ஆள்வான். கோழி முட்டை கண்ணும் மிகச்சிறிய கண்ணும் இருப்பின் அறிவு ஆற்றல் குறைவாக இருக்கும். அதேபோல் உயரமாய் நீண்டு கூரிய முனையோடு சிறிய நாசி துவாரங்கள் கொண்ட மூக்கு உடையவர்கள் பணம், பதவி, புகழ் உடையவர்களாக இருப்பார்கள். நுனிப்பகுதி தடித்தோ நடுப்பகுதி உயர்ந்தோ பெரிய அளவில் மூக்கு அமைந்திருப்பின் தந்திரமாகும். அழகான சிறிய வாய் உடையவர்கள் புத்தி, சக்தி, கருணை உடையவர்களாக, அறிவாளிகளாக, அறிஞர்களாக, பெரும் பதவியில் இருப்பவர்களாக இருப்பர். அகன்றும் வெளியே பிதுங்கியும் உள்ள வாய் அதிகமாய் பேசுவார்கள். பிறர் செயலில் குற்றம் காணுவார்கள். உதடு சிவந்திருப்பின் அந்தஸ்து, அதிகாரம், அதிர்ஷ்டம் நிலைத்திருக்கும். கருத்து உலர்ந்து தடித்திருப்பின் கபடம் நிறைந்திருக்கும். தோள்கள் இரண்டும் உயர்ந்திருப்பின் செல்வம் உண்டு. தாழ்ந்திருப்பின் நீண்ட ஆயுள் உண்டு. சமமாக இருப்பின் அறிவு உண்டு. தோள்கள் இரண்டிலும் மயிர் அதிகம் இருந்தால் நினைத்த காரியம் முடியாது. நாக்கில் மச்சம். நீளமான நாக்கு இருப்பின் சிறந்த பேச்சாளர்களாக இருப்பர். நாக்கு நுனியில் அழியாத கருப்பு புள்ளிகள் இருப்பின் சொன்ன சொல் பலிக்கும். நாக்கு சிவந்திருப்பின் அதிர்ஷ்டமாகும். கருத்தும் வெளுத்தும் உலர்ந்தும் இருப்பின் தந்திரக்காரராக இருப்பார்கள். காது மேல் செவி அகலமானால் முன்கோபம் வரும். காது குறுகி இருப்பின் அதிர்ஷ்டமாகும். மேல் செவி உள்ளே மடங்கி இருப்பின் கபடதாரியாக இருப்பார்கள். அரசாளும் ஆண். நீளமான சீரான பருமனுடைய கைகளை உடையவர்களாக இருப்பவர்கள் சிறப்பாக வாழ்வார்கள்.
முழங்கால் வரை கை நீண்டிருப்பின் அரசனாவார்கள். தடித்த குட்டையான கைகளை உடையவர்களாக இருந்தால் நம்புதல் கூடாது. கை பிணைப்புகளில் மூட்டுகளில் ஓசை எழுப்பினால் தந்திரக்காரராவார். கைகள் ஒன்றுக்கொன்று வித்தியாசமாக இருப்பின் பாவிகளாக இருப்பார்கள். கைகளில் நீண்ட ரோமங்கள் இருப்பின் செல்வந்தராவார்கள். மணிக்கட்டில் சதையிலிருந்து கெட்டியாக இருப்பின் அரசு பதவி கிடைக்கும். மணிக்கட்டு உயரமாக இருப்பின் நீண்ட ஆயுள் உண்டு. மணிக்கட்டுகள் ஸ்திரமின்றி இருந்தாலும் மடக்கும் போது சப்தம் வந்தாலும் தந்திரக்காரராவார். பாலுணர்வு அதிகம் உண்டு. கை விரல்கள் நீளமாக இருந்தால் கலையார்வம் அதிகம் இருக்கும். காம இச்சை அதிகம் உண்டு. விரல்களுக்கு மத்தியில் இடைவெளி இருந்தால் தந்திரக்காரர் ஆவார்கள். உள்ளங்கை அதிக பள்ளமாக இருந்தால் அற்ப ஆயுளாகும். உள்ளங்கை சிவந்திருந்தால் தனவானாவார்கள். உள்ளங்கையின் நான்கு மூலைகளும் சமமான உயரத்தோடு தட்டையாக இருப்பின் அரசனாவார்கள். அதேபோல் ஆண்களின் மார்பு விசாலமாகவும் சதைப்பிடிப்போடு எடுப்பாகவும் இருப்பின் அவர் புகழ்பெற்று விளங்குவார்கள். கோணலாகவும் ஒன்றோடொன்று நெருங்கி இருப்பின் அற்ப ஆயுளாகும். ஆணின் மார்பகங்கள் ரோமம் இல்லாதிருப்பது ஆகாது. அதிகமான ரோமம் இருப்பின் பாலுணர்வு அதிகமாக இருக்கும், புகழ் கிடைக்கும். கால்கள் நீளமாக இருந்தால் அரசாங்க விருதுகள் பெறுவார்கள். கால்கள் குட்டையாக இருப்பின் தந்திரமாகும். முழங்காலுக்கு மேலே உயரமாகவும் முழங்காலுக்கு கீழே குட்டையாகவும் இருந்தால் நன்மைகள் பெருகும். கால் விரல்கள் ஒன்றோடொன்று நெருங்கி இருப்பின் புகழ் பெறுவார்கள். பாதங்கள் சதைப்பிடிப்பின்றி அழகான அளவாக இருக்க வேண்டும். பாதங்களில் மேடு பள்ளம் இருந்தால், நகங்கள் கோணல் மாணலாக இருந்தாலும், விரல்கள் தனித்தனியே விலகி இருந்தாலும் வறுமை வாட்டும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.